சங்குப்பூ செடி வச்சா விசேஷம்னு சொன்னாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி ஒரு சங்குப்பூ கொண்டாந்து வச்சேன். பாருங்க, இப்போது அந்த விதை உளுந்து எவ்வளோ செடி பாருங்க. அப்படியே தோட்டம் பூரா இது மாதிரி தான் வெறும் சங்குப்பூ செடியாக தான் இருக்குது. இன்னும் களை பிடுங்குற மாதிரி பிடுங்கி போட்டு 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 கையெல்லாம் வலிக்குது. கொஞ்சம் பெரிய செடி ஆகிட்டுனா பிடுங்கவே முடியல, அவ்வளோ அழுத்தமாக இருக்குது. இது வளர்ந்து எல்லா செடியுமே போட்டு அமுக்கிடுது பாருங்க. இந்த மஞ்சள் செடியெல்லாம் பார்த்து இது இல்லைன்னா அது நல்லா வளரும், அப்படியே போட்டு அமுக்கி வச்சிருக்குது, வளரவே முடியலை அதால். அது மாதிரி பாருங்கள், எல்லா செடியிலையும் ஏறிடுது வேற. என்ன செய்யறதுன்னே தெரியல. ரொம்ப சின்னதுலேயே பிடுங்கினாதான் உண்டு. கொஞ்சம் பெருசாகிட்டுதுன்னா பிடுங்கவே முடியல, அவ்வளோ இருக்குது. ஆனால் பூத்தா நல்லா தான் இருக்குது. சிவனுக்கு வைக்கலாம், பெருமாளுக்கு வைக்கலாம், பைரவருக்கு வைக்கலாம், எல்லா சாமிக்கும், பிள்ளையாருக்கு வைக்கலாம், எல்லா சாமிக்கும் வைக்கலாம். இல்லை ஆசைப்பட்டு ப்ளூ சங்கு பூவும் ஒன்று கொண்டு வந்து வச்சுட்டேன். அதுவும் அப்படி தான் விழுந்து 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 நிறைய முளைச்சிருச்சு. ப்ளூ இருக்குது, ஒயிட்டு இருக்குது, அப்புறம் ஒயிட்டில் லைட்டாக ப்ளூ அது மாதிரி பூ ஒன்று இருக்குது. அது மாதிரி மூணு விதமான சங்குப்பூ இருக்குது. நல்லா பறித்து செடியை இதுன்னு இப்போ இது பண்ணதில் பிடுங்கி போட்டதில் எல்லாம் கொஞ்சம் போயிடுச்சு பெரிய செடியெல்லாம். இப்போ இந்த சின்ன சின்ன செடி தான் இருக்குது. எல்லாத்தையுமே மூடிடுது. இங்கே பாருங்க, பட்ரோஸ் செடி, அது பட்ரோஸ் இருந்த இடமே காணும். இதுதான் அதை போட்டு மூடிருச்சு இப்போது. இது அழகாக ஒரு ரெட்டு பூ பூக்கும். அதையுமே போட்டு நல்லா மூடி அதில் படர்ந்து அது இலையெல்லாம் கொட்டி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இனிமேல் அதெல்லாம் சரி பண்ணணும். இதை பிடுங்கி போட்டுட்டு தான் அதெல்லாம் சரி பண்ணணும். சரி, பூக்கிற செடியை எதுக்கு பிடுங்கி போடணும்னு நினச்சாக்கா அது எதையுமே வர விட மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், இதில் ஏறி இந்த அரளி பட்டு போச்சு. இந்த மாதிரி எல்லாத்துலேயும் இதோ செம்பருத்தி குச்சி இதில் வந்து சுற்றிருச்சு. இந்த மாதிரி எதையும் விடுறதில்ல, எல்லாத்துலேயும் ஏறிடுது. அதனால் இதை சீக்கிரமாக பிடுங்கி போடணும். சரி, வேலியில் எடுத்து விட்டால் அது பாட்டுக்கு போகும் பூக்கும்னு சொன்னால் வேலியை விட்டுட்டு வேறு இடம் எல்லா இடத்துலையும் போகுது.
இப்படி இப்படி எங்கேயாவது வருதே தவிர வேலிக்கு போக மாட்டேங்குது. எடுத்து விட்டாலும் காற்றுல வந்துடுது திரும்ப. ஒரு செடி ரெண்டு செடியை வச்சு வேலியில் ஏற்றி விட்டுட்டு எல்லாத்தையும் பிடுங்கி போடணும். வேலியில் ஏறிடுச்சுன்னா அதுவும் கண்ணாபின்னான்னு படர்ந்து வேலியெல்லாம் துரு பிடிச்சிருமோன்னு வேற பயமாக இருக்குது. கொடியாக படர்ந்து மேலே ஏற்றி விட்டுட்டா பிரச்சனை இல்லைங்க. தரையில் இருந்தால் பிரச்சனை தான், பயம் வேறு. புதர் மாதிரி இருந்து இருக்கா, அதில் பூ பறிக்க கூட பயமாக இருக்குது, உள்ளே என்ன இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் பார்த்தோங்க, பூ பறிக்க வந்தாக்க உள்ளேருந்து ஓடிச்சு. அதிலேருந்து பயம்தான். ஒரு குச்சியை வச்சு கொஞ்சம் தட்டிட்டு தான் பூ பறிக்கிறதுனா கூட கிட்ட வர்றது. அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இதெல்லாமே சின்ன செடி தாங்க, இப்போ தான் பூக்க போகுது. ஆனால் கூடுமான வரைக்கும் பிடுங்கி போடணும் எல்லாத்தையும். வச்சுட்டு என்ன பண்ணுறது சொல்லுங்கள், பயந்து பயந்துட்டு இருக்கிறதுக்கு. பெரிய செடியெல்லாம் வெட்டி போட்டாச்சுங்க. இதுங்களையும் பார்த்து வெட்டி போட்டு வெட்டி போடணும். ஆசைப்பட்டது ஒரு தப்பா, சங்குப்பூ செடி வேணும்னு ஆசைப்படுவியா இனிமே அப்படிங்கிற மாதிரி வந்து மண்டிருச்சு எல்லாம். ஆள் வச்சு தாங்க எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும். நன்றிங்க இது வரைக்கும் பார்த்ததுக்கு. நீங்களும் ஆசைப்பட்டு சங்கு செடி வளர்க்கணும், சங்குப்பூ செடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரே ஒரு செடி தொட்டியில் வச்சு அதை மேலே ஏற்றி விட்டுருங்க. பூவை பறிச்சிருங்க, தேவையோ தேவையில்லையோ பூவை பறிச்சுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா பூவிலேருந்து காய் வந்து ஒரு காய் இருந்தாலே போதும், பத்து செடி வந்துடும். அது மாதிரி பூக்க பூக்க அதை பறிக்காமல் அழகுக்காக விட்டோம்னா அப்படியே கொட்டி அவ்வளோ செடி முளைச்சிருதுங்க. இல்லைன்னா செடி சின்னதாக இருக்கும்போதே பிடுங்கி எறியணும். வளர்ந்துருச்சுன்னா பிடுங்கிறதுக்கும் முடியறது இல்லைங்க, கை தாங்க வலிக்குது, ஆள் விட்டு தான் சுத்தம் பண்ணணுமா இருக்குது. அதனால் ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு சங்கு செடி வைங்க, மேலே ஏற்றி விட்டுருங்க. என்னை மாதிரி ஆசைப்பட்டுட்டு அப்புறம் அவஸ்தைப்படாதீங்க. நன்றி.